அரசு பள்ளி ஆசிரியர்களுக்கு சிறப்பு TET தேர்வு நடத்த இரண்டாயிரத்தி பதிமூணு மற்றும் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். உச்சநீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் அரசு பணியிலிருந்து வருபவர்கள் தகுதி தேர்வு எழுத வேண்டும் என உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டது. அரசு சார்பில் சிறப்பு தகுதி தேர்வு நடத்த முயற்சி எடுக்கப்பட்டு வருவதாக தெரிகிறது. அதன் தொடர்ச்சியாக இது தொடர்பான ஆலோசனையும் தற்பொழுது மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இதனைத் தொடர்ந்து ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றோர் நலச்சங்கம் சார்பில் இத்தேர்வு ஊழலுக்கு வழிவகுக்கும் என கண்டனம் தெரிவித்துள்ளனர். மேலும் அரசு பணியில் உள்ளவர்களுக்கு சிறப்பு தகுதி தேர்வு நடத்தி தகுதி தேர்வு தேர்ச்சி மதிப்பெண்களை குறைத்து அவர்களை தேர்ச்சி பெற வைக்கும் நோக்கில் செயல்பட்டால் கண்டிப்பாக வழக்கு தொடரப்படும் எனவும் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். இதுகுறித்து உங்கள் கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற மேலும் முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து நம்ம சேனலில் இணைந்திருங்க. மீண்டும் அடுத்த சந்திக்கலாம். நன்றி.